தெருவில் நடந்து போகிறோம் திருடனை பிடிக்கிறதுக்குன்னா, திருடனுக்கு முன்னாடி நாய் குலைக்க ஆரம்பிக்கும்.
சரிங்க. ஆ, correct sir.
சரியா? திருடன் ஓடுறதுக்கு முன்னாடி நாய் குலைக்க ஆரம்பிச்சிடும்.
கரெக்ட். ஆமா.
நாய்க்கு ஒவ்வொன்றுத்துக்கும் குரைக்காத குரைக்காதன்னு நம்ம வந்து பதில் சொல்லிட்டு போனோம்னா நம்மளுடைய காலம் விரயம் தான், நம்மளுடைய நோக்கம் திருடன் தான்.
புரியுது, புரியுது.
ஸோ அதுதான் இந்த லாஜிக்.
இல்ல, தனிப்பட்ட முறையில உங்கள பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இது பண்றாரு, அது பண்றாருன்றாங்க. அதுதான் எரிச்சலா இருக்கு நமக்கு.
ஃபாலோயர்ஸ் இன்க்ரீஸ் பண்றாங்க.
<chuckles> அதுதான் சார் அந்த.
என்ன தொட்டா ஃபாலோயர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும்னு நினைச்சுக்கிறாங்கன்னா அதனால தொடுறாங்கன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான்.
கூடாதுல்ல, அப்படிலாம் அடிக்க கூடாதுல்ல. அப்புறம் என்ன திருடுனா வந்து காவல்துறை உங்களை கூப்பிட்டு வாழைப்பழம் வாயில வச்சு சாப்பிடுனா சொல்லுவாங்க. திருடுறவங்களை கூப்பிட்டு எப்படி விசாரிக்கணுமோ அப்படிதான் விசாரிப்பாங்க. அது காவல்துறையுடைய ஒரு முறை. அப்ப கூட காவல்துறை அப்படி பண்ணாங்கன்றதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அப்ப ஊர்ல இருக்க திருட்டு பசங்க பொம்பளை வந்து அவங்க கூட உடந்தையா இருந்து எல்லா விஷயத்துக்கும் உடந்தையா இருக்கா. Hi friends, welcome to Raj Media Powers. எல்லாம் எப்படி இருக்கீங்க? அகைன் சிவசங்கரி டாக்ஸ்ல ஒரு inspector, his name is Ambedkar inspector, Chidambaram டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இருக்காரு. இவரை பத்தி சொல்லணும்னா இவர் பேர்ல நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்கு. குட் ரெக்கார்ட்ஸ் வந்து நிறைய பண்ணிருக்காரு. இன்னைக்கு வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. பட் இந்த மதிப்பிற்குரிய அம்பேத்கர் இன்ஸ்பெக்டர் ஞாபகம் வச்சுக்காத ஆளே முக்கால்வாசி சிதம்பரத்துல இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான மனிதர். இப்ப பாத்தீங்கன்னா ரீசனா இப்ப நேற்று ஒரு வீடியோ வந்து சிவசங்கரி டாக்ஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன் மக்களே, நான் வந்து முழுக்க முழுக்க வீடியோ தீவிரவாதத்தை மட்டும் தான் எதிர்க்கிறேன். யார் பக்கம் நியாயம் இருக்கு, யார் பக்கம் இல்லைன்னு தெரியல. ஏன்னா ஒரு சின்ன பையன் இந்த அளவுக்கு வந்து எஃபோர்ட்ஸ் எடுத்து பப்ளிக் கிட்ட ஓப்பனா வந்து பேசுறான்னா அதுக்கு உண்டான மதிப்பும் மரியாதையும் மக்களாகிய நீங்க தான் கொடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா சிவசங்கரி டாக்ஸ் வந்து அகைன் அகைன் பாத்தீங்கன்னா திரும்ப நம்ம எல்லா